எல்லாம் அவளுக்கு தெரியும். தலைப்பை பார்த்துட்டு அவளுக்கு தான் எல்லாம் தெரியும்னு பார்த்தா ஒவ்வொரு பத்தியினுடைய முடிவுலையும் எல்லாம் எனக்கு தெரியும்னு எழுதியிருப்பாரு. வாசிக்கிறேன் கேளுங்க. என் தேவதையின் கண்கள் உயிரிழந்து கசிந்தது அதிகபட்சம் எதற்காக என்று எனக்கு தெரியும். அண்ணா, தலைப்பு அவளுக்கு தெரியும், மொத பத்தில எனக்கு தெரியும் போட்டிருக்காரு. என் தேவதையின் இதழ்கள் சிரிப்பிழந்து வறண்டது அதிகபட்சம் எதற்காக என்று எனக்கு தெரியும். ரெண்டாவது எனக்கு தெரியும். என் தேவதையின் மொழிகள் மௌனமாகி முடங்கியது அதிகபட்சம் எதற்காக என்று எனக்கு தெரியும். மூணாவது, என் தேவதையின் இரவுகள் நிலவிழந்து தவித்தது அதிகபட்சம் எதற்காக என்று எனக்கு தெரியும். நாலு, கடைசியா பாருங்க, அவள் சொல்லாமலேயே இவ்வளவும் தெரிந்த என்னை பற்றி என் தேவதைக்கு நன்றாக தெரியும். இதெல்லாம் சொன்னால் நான் தாழ முடியாமல் அப்போதே அழுது விடுவேன் என்று. இவ்வளவு எனக்கு தெரியும்னு சொன்னல, நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்ட எல்லாத்தையும் விட இன்னும் என்னை பத்தி நல்லா அவளுக்கு தெரியும் அப்படின்றதான் அவர் தலைப்புல அவளுக்கு தெரியும் அப்படிங்கிறத அப்படி எளிமையா சொல்லிட்டு போயிட்டாரு.